நமசிவாய வாழ்க நான் உங்கள் சங்கீதா ராம்குமார் சனி வக்ர பலன்களை வந்து பார்ப்போங்க சனி அப்படின்னு பார்த்தோம்னா ஜீவனக்காரகன்னு சொல்வோம் தொழில்காரகன்னு சொல்வோம் காரகன்னு சொல்வோம் காலபுருஷ தத்துவப்படி சனி பகவான் பத்து மற்றும் பதினோராம் வீட்டுகளுக்கு உரியவராக வர்றாருங்க தர்ம கர்மாதிபதி யோகத்தை கொடுக்கக்கூடியவரும் சனி பகவான் ஒருத்தங்களுக்கான கர்மாக்களுக்கான பலன்களை கொடுக்கக்கூடியவரும் சனி பகவான் தாங்க இப்போ கோச்சாரத்தில் சனி பகவான் பார்த்தீங்கன்னா ஏழு சனியா மகரத்துக்கு பாத சனியிலையும் கும்பத்துக்கு ஜென்ம சனியாகவும் கடகத்துக்கு வந்து இருக்காருங்க இப்ப வந்து பாத்தீங்கன்னா சனி வக்ரமாக வக்ரமாக வக்ரம் அப்படின்னா என்ன அப்படின்னா சனிக்கு அஞ்சாம் வீட்டுக்கு எப்ப சூரியன் வராரோ அப்ப வந்து பார்த்தீங்கன்னா சனி வக்ரம் ஆவாரு திரும்ப வந்து சூரியன் வந்து ஒன்பதாம் வீட்டுக்கு சனி இருக்கிற வீட்டுக்கு ஒன்பதாம் வீட்டுக்கு சூரியன் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா வக்ர நிவர்த்தி ஆகும் இந்த வக்ரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நாலரை மாதங்கள் இருக்கும் என்றைக்கு ஆரம்பிக்குது அப்படின்னா ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியில் ஆரம்பித்து நவம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் சனி வந்து வக்ரம் அடைகிறாருங்க இது வந்து கிட்டத்தட்ட நாலரை மாத காலம் இப்போ சனி கோச்சாரத்தில் எந்த நட்சத்திரம் நிறத்தில் நிற்கிறாரு அப்படின்னா கும்பராசியில் சனி ஆட்சி பெற்று பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார் அப்புறம் கொஞ்ச நாளில் வந்து பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரத்துக்கு போகிறாரு அக்டோபர் அஞ்சில் வந்து பார்த்தீங்கன்னா அவிட்ட நட்சத்திரத்துக்கு வர்றாரு கும்ப ராசிலேயே தான் இருக்க போகிறாரு அவர் வந்து வக்ரமாயி அடுத்த ராசி அப்படிங்கிற விஷயத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா வரப்போகிறது இல்லைங்க இப்போ இது நாள் வரைக்கும் இந்த போன சனிப்பயிற்சியிலருந்து யாராயிரம் எந்தெந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் சனி பகவான் மூலியமாக நல்ல பலன் கிடைச்சுதோ இப்போ இந்த வக்ர பயிற்சி காலத்தில் குறிப்பாக இந்த நாலரை மாதம் உங்களுக்குலாம் வந்து கொஞ்சம் சுமாராதாங்க இருக்க போகுது யார் யாரெல்லாம் சனி பகவானால நிறைய பிரச்சனைகளுக்கு ஆனால் ஆளானாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த வக்ர பயிற்சியானது ரொம்பவே நல்லா இருக்க போதுங்க இப்போ நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் வந்து பார்த்திங்கன்னா சனி வக்ர காலம் என்னெல்லாம் பண்ண போகுது அப்படின்னு பார்க்கலாங்க கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த வக்ர ப சனி வக்ர பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க சனி பகவானை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அஞ்சு ஆறு கூடியவருங்க அதுவும் ஆறாம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறார் பொதுவாக சனி வந்து பார்த்திங்கன்னா மூணு ஆறு பதினொன்று இந்த இடங்கள்ல இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க ரொம்ப நன்மையை கொடுக்கக்கூடிய இடம் இதுவரைக்கும் உங்களுக்கு மெதுவாக ஸ்லோ ரொம்ப ஸ்லோவாக நடந்துட்டுருந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் இந்த நாலரை மாத காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வேகமாக நடக்க போகுதுங்க குறிப்பாக ஆறாம் இடம் அப்படின்னா ருண ரோக சத்துருஸ்தானம்னு சொல்லுவாங்க அப்போ இந்த ஆறாம் இடத்துல மெதுவாக இருந்த விஷயங்கள் இப்போ உங்களுக்கு கொஞ்சம் வேகமாக நடக்க போகுதுங்க ஆறாம் இடம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது கோர்ட்டு கேஸ் ரொம்ப வழக்கம் நடந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா இந்த சமயத்தில் ஃபாஸ்ட்டாக அதுக்கான ஜட்மெண்ட் கிடச்சி உங்களுக்கு சாதகமாக கிடைக்குங்க அதே மாதிரி வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைக்கும் அது மட்டும் இல்லாமல் பெரிய அளவில் கடன் இருக்குங்க ரொம்ப கொஞ்சம் கொஞ்சமாக தான் என்னால் அடைக்க முடியுது இல்லை அடைக்கவே முடியல அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தால் இந்த கண்ணிராசிக்காரங்களுக்கு இப்போ உங்களுக்கு பணம் கிடச்சி அதன் மூலியமாக கடன் அடையிறதுக்கான ஒரு நேரம் ரொம்பவே நல்லாயிருக்கு காரியங்களுக்காக கடன் கட்டாயம் கிடைக்கும் கடன் வாங்கி சுப காரியங்கள் பண்ணுறதுக்கான ஒரு நேரம் அதே மாதிரி நீண்ட நாளாக ஒரு வியாதிக்கு மருந்து கிடைக்கல சரியாக குணமாகலை அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா இப்போ சிம்பிளான ஒரு ட்ரீட் ட்ரீட்மெண்ட்னால உங்களோட வியாதி வந்து குணமாகுங்க சொத்து வாங்குறதுக்கு வந்து நாளாக ஒரு நிலம் வாங்கணும்னு ஆசைப்பட்டங்க அது அந்த மாதிரியான விஷயங்களில் நீங்கள் வந்து நிலம் வாங்குறது விற்கிறது அந்த விஷயங்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க டாக்குமெண்ட்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துக்குங்க வில்லங்கம் இல்லாத சொத்தான்னு பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லதுங்க குறிப்பாக பொதுமக்கள் கூட சம்மந்தப்பட்ட தொழிலில் டைரக்டாக இருக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது அதே மாதிரி பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல சாதகமாகவே இருக்குங்க ஃபைல் டாக்குமெண்ட் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பத்திரமாக வச்சுக்கணும் கவனமாக வைக்கணும் மிஸ் பண்ணிடக்கூடாதுங்க உத்தியோக ரீதியாக அப்படின்னு பார்த்தோம்னா ஆறாம் இடத்துல வக்ரம் பெற்ற சனி உங்களுக்கு உத்தியோகத்தில் இருந்து வந்த பிரச்சனையை கட்டாயம் நீக்கி கொடுப்பாருங்க புதிய வேலை கிடைக்கிறதுக்கு வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கிறது த்துக்கு அரசாங்க உத்தியோகத்துக்காக காத்துவங்களுக்கு அரசு உத்தியோகம் கிடைக்கிறதுக்கும் விரும்பிய இடமாற்றம் கிடைக்கிறதுக்கும் இது வந்து ரொம்பவே நல்ல சாதகமாக வந்து உங்களுக்கு இருக்க போகுதுங்க சனியை வரைக்கும் உங்களோட ராசிக்கு எட்டாம் இடத்தையும் பன்னிரெண்டாம் இடத்தையும் மூன்றாம் இடத்தையும் பார்க்குறாருங்க குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு ஒன்று மூணு அஞ்சு இந்த இடங்களில் பார்க்குறாரு ராகு பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துலையும் கேது வந்து உங்களோட ராசியிலையுமே இருக்காருங்க இதுதான் வருடக்கோள்களோட கிரக அமைப்பு இப்போ சனி மூன்றாம் பார்வையாக எட்டாம் இடத்தை பார்க்குறனால என்ன மான பலன்கள் நடக்கும் அப்படின்னா உங்களோட இளைய சகோதரர்களுக்கு திடீர்னு ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது ரொம்ப நாளாக உங்க சகோதரோ சகோதரிகளுக்கோ வேலை கிடைக்காம இருந்துச்சு ரொம்ப நாளாக பார்த்துட்டே இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க அதே மாதிரி உங்களோட உத்தியோகத்தில் அவங்க கூடவே இருந்து உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தவங்க ஒருத்தர் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இடமாற்றம் கிடைச்சி அவங்க உங்களோட அலுவலகத்தை விட்டு வெளியே போயிட்டு அதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு நிம்மதி அப்படிங்கிறது உத்தியோகத்தில் கிடைக்க போகுதுங்க அதே மாதிரி உயில் மூலியமாக சொத்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்பவே சூப்பராக இருக்கு ஆயுள் காப்பீடு மூலியமாக பண வரவு இருக்குங்க இன்சூரன்ஸ் அப்படிங்கிற பணம் உங்களுக்கு இந்த சமயத்தில் கிடைச்சி ஒரு சப்போர்ட்டாக இருக்க போகுது அதே மாதிரி உங்களோட கடன் பிரச்சனை படிப்படியாக தீரப்போகுதுங்க ஆனால் கம்யூனிகேஷன் ஃபீல்டில் இருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க அதே மாதிரி நீங்களுமே பேச வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவே நல்லது அடுத்தது ஏழாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடமான சிம்மத்தை வந்து சனி பெற்று பார்க்கிறார் கொஞ்சம் தூக்கம் இல்லாம இது நாள் வரைக்கும் கொஞ்சம் கஷ்டப்பட்டு இருந்தவங்களுக்கு இப்ப நிம்மதியான தூக்கம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க அதே மாதிரி விரும்பிய இடமாற்றம் ரொம்ப நல்ல இடமாற்றத்தை காத்துட்டு இருக்குங்க எனக்கு இடமாற்றமே கிடைக்கல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம் கட்டாயம் கிடைக்கும் அதே மாதிரி வெளிநாடு போறதுக்கான தடைகள் இருந்துச்சு எல்லாம் ஏற்பாடாகி நிக்குதுங்க ஆனா பணம் இருந்துச்சு பணம் இல்லை பண பிரச்சனையாக இருந்தது பணம் ஏற்பாடு பண்ணிட்டேன் இல்லை விசா பிரச்சனையாக இருந்துச்சு அதையும் ஏற்பாடு பண்ணிட்டேன் ஏதாவது ஒரு தடங்கள் வந்துகிட்டே இருக்குங்க என்னால் போகவே முடியல அப்படின்னு நினச்சிட்ருக்குறோம் அவங்களுக்கு இப்போ வெளிநாடு போகக்கூடிய காலம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு அதே மாதிரி முக்கியமான ஒரு விஷயங்க சட்டத்துக்கு புறம்பாக தொழில் நடக்கிற இடத்துக்கு நீங்கள் டெஃபினட்டாக போகக்கூடாதுங்க சட்டத்திற்கு புறம்பான வேலைகளையும் இந்த சமயத்தில் நீங்கள் கட்டாயம் இந்த நாலரை மாதம் வந்து செய்யவே கூடாதுங்க அந்த விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருங்க அடுத்து பத்தாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை சனி பகவான் வக்ரம் பெற்று பார்க்கிறார் இது வந்து பார்த்திங்கன்னா மாணவர்களுக்கு நல்ல ஞாபக சக்தி அதிகரிக்குங்க திடீர் திடீர் வாய்ப்புகள் மீடியாவில் பேப்பரில் நியூஸ் பேப்பரில் இந்த மாதிரி மீடியா மக்களை தொடர்பு கொள்ளக்கூடிய துறையில் இருக்கிறவங்களுக்கு திடீர் வாய்ப்புகள் கிடைக்கும் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கும் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் இந்த சமயத்துல கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை யோசிச்சு கட்டாயம் பயன்படுத்திக்கிறது ரொம்பவே நல்லதுங்க நீண்ட நாளா காது மூக்கு சம்மந்தப்பட்ட காது மூக்கு தொண்டை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு நினைச்சிட்டு இப்போ இப்ப அது தீர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே நல்லா இருக்கு புதிதாக பயணம் போகணும் இங்கேருந்து ஒரு இங்கேருந்து வெளி மாநிலம் போகிறேன் வெளிநாடு போகிறேன்னு சொல்கிறவங்க தேவையான முன்னெச்சரிக்கையான நடவடிக்கைகள் எல்லாமே பண்ணிட்டு தாங்க போகணும் அதே மாதிரி நம்ம நீங்கள் போட்டிருக்கிற கூடிய நகைகளை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது ரொம்பவே நல்லது அதே மாதிரி உங்களுக்கு பெண் வேலையாட்கள் மூலியமாக உங்களுக்கு நல்லது நடக்க போகுதுங்க அதே மாதிரி நல்ல உணவு கிடைக்கும் ஹாஸ்டலில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பார்த்தா சாப்பாடு சரியில்லை இல்லை வேலைக்காக வெளியூரில் தங்கியிருக்கவங்க வெளிநாட்டில் தங்கியிருக்கவங்களுக்குலாம் சாப்பாடு எனக்கு சரியாக கிடைக்கலைங்க அப்படின்னு நினச்சிட்ருக்கிறவங்களுக்கு இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல மிஸ் கிடச்சி அதன் மூலியமாக ஒரு நல்ல உணவு உங்களுக்கு மன மனதுக்கு பிடிச்ச மாதிரியான உணவு சாப்பிட்றதுக்கான ஒரு காலமாக இது இருக்குது அது மட்டும் இல்லாமல் குருவோட பார்வையும் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்குது இருக்கு உங்கள் ராசியை பார்க்குறனால உங்களுக்கு எல்லா விதமான சுபகாரியங்கள் தடை இருந்தாலும் அந்த தடைகள் விலகிறதுக்கு குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சாதகமாக மாறுறதுக்கான ஒரு சூழ்நிலையும் குரு பகவான் கொடுக்காராருங்க இந்த நாலரை மாதம் நீங்கள் வந்து இன்னும் வளமாக வாழ்கிறதுக்கான பரிகாரங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா துர்க்கைக்கு நெய் தீப வழிபா விளக்கு வைக்கிறதும் செவ்வாய்க்கிழமை குறிப்பாக என்றைக்கு வைக்கலாம் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நெய்விழுக்க போறது ரொம்பவே நல்லதுங்க இது வரைக்கும் நாம பார்த்த பலன்கள் எல்லாம் பொதுவான பலன்கள் தாங்க இது ஹண்ட்ரட் அப்படியே உங்களுக்கு வந்து மேட்ச் ஆகுமா நீங்கள் சொன்னதெல்லாம் ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே மேட்ச் ஆகாதுங்க உங்களோட சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசை நடக்குது குறிப்பாக சனி தசை நடக்குதா இல்லை சனி புத்தி நடக்குதா இந்த மாதிரி சனி வந்து உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் எப்படி இருக்கார் எந்த இடங்களில் இருக்காரு சனி ஆட்சியாக இருக்காரா உச்சமாக இருக்காரா இல்லை நீசமாக இருக்காரா இல்லை கேந்திர கோணங்களில் உட்கார்ந்துருக்காரா அதில் ஒன்று அஞ்சு ஒம்போதில் உட்காந்துருக்காரா ஒன்று நாலு எழுப்பத்தில் உட்காந்துருக்காரா சுயசாரம் வாங்கியிருக்காரா இப்படின்னு பல விஷயங்களை ஆராய்ச்சி பண்ணி பார்த்தோம்னா தான் உங்களுக்கு அந்த பலன்கள் கரெக்டாக பொருந்துங்க உங்களை பொறுத்த வரைக்கும் சனி வக்ரமாக கூடிய அந்த நாலரை மாதங்கள் எல்லாத்துக்குமே ஒரு குருஷியாஸான டைமுங்க அதாவது ஒரு அப்படியே நல்லது நடக்கிறவங்களும் இருப்பாங்க ஏன்னா இது வரைக்கும் நேரம் சரியில்லை அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு இந்த நாலரை மாத காலம் சூப்பராக இருக்கும் இல்லைங்க எனக்கு இந்த இது வரைக்கும் ரொம்ப கஷ்டங்க அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நாலரை மாத காலம் ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஆனால் உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு எப்படி நடக்கும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள் உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க இதை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான பலன்கள் என்னான்னு சொல்கிறேங்க நன்றி வணக்கம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல் தெய்வீக தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க பெல் ஆக்கியும் கிளிக் பண்ணிடுங்க